வடமாகாணத்தை, குறிப்பாக யாழ்ப்பாணத்தை அளிக்கின்ற சுண்ணாம்புக்கல் அகழ்வில் சட்டவிரோத செயல்பாடுகள் யாவும் உடனடியாக முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என்று பொ.ஐங்கரநேசன் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாண குடாநாடு கடலாலும் கடல் நீர் ஏரிகளாலும் சூழப்பட்ட ஒரு தீபகற்பமாகும். பூமி வெப்பமடைவதன் விளைவாக ஏற்பட்டு வரும் கடல் மட்ட உயர்வு குடாநாட்டை பெருமளவு பாதிக்கும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் கட்டுப்பாடற்ற சட்டவிரோத சுண்ணாம்புக்கல் அகழ்வு காலநிலை மாற்றத்தால் ஏற்பட உள்ள பாதகங்களை மேலும் விரைவுபடுத்தும். அவற்றை கருத்தில் கொண்டு விவசாய நடவடிக்கையை பாதிக்காத வகையில் சுண்ணாம்புக்கல் அகழ்வை நெறிப்படுத்துவதோடு இந்த நிலவக்கூடிய சட்டவிரோத செயல்பாடுகள் அனைத்தும் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று TAMIL தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ.ஐங்கரநேசன் கோரிக்கை விடுத்துள்ளார். வடமாகாண ஆளுநரிடம் சட்டவிரோத சுண்ணக்கல் அகழ்வை நிறைவுபடுத்த கோரி முடிவுறுத்த கோரி ஐங்கரநேசன் இன்று வியாழக்கிழமை மனு ஒன்றை சமர்ப்பித்த பின்னர் நிகழ்த்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் கருத்து தெரிவித்தார்.
அண்மை காலமாக சுண்ணாம்புக்கல் அகழ்வது தொடர்பாகவும் யாழ் மாவட்டத்திலிருந்து வெளி மாவட்டத்திற்கு அதனை எடுத்துச் செல்வது தொடர்பாகவும் பல்வேறு சர்ச்சைகள் வந்து உருவாகியுள்ளன. இது தொடர்பாக நாங்கள் இன்று சட்டவிரோத சுண்ணக்கல் அகழ்வை கட்டுப்படுத்த கோரியும், சட்டவிரோதமாக யாழ் மாவட்டத்திலிருந்து ஏனைய மாவட்டங்களுக்கு சுண்ணாம்புக்கல்லை எடுத்துச் செல்வதை உடனடியாக நிறுத்த கோரியும் கௌரவ ஆளுநர் அவர்களிடம் நாங்கள் ஒரு கோரிக்கை மனு ஒன்றை கையளித்துள்ளோம். இலங்கையில் சுண்ணாம்பு படிவுகள் புத்தளத்தில் ஆரம்பித்து காங்கேசந்துறை, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு என்று சொல்லி வட மேற்கு மாகாணத்திலும் வடக்கு மாகாணத்திலும் மாத்திரம்தான் காணப்படுகின்றது. வேறு எந்த மாவட்டங்களிலும் இங்கிருப்பது போன்ற சுண்ணாம்புக்கல் இல்லை. இந்த சுண்ணாம்புக்கல் கட்டுமான தேவைகளுக்காகவும் சீமெந்தை உருவாக்குவதற்கான ஒரு கைத்தொழிலுக்குரிய மூலப்பொருளாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. அதே சமயம் சூழலியல் ரீதியாக கடல் நீர் நிலத்தடி நீருடன் கலப்பதை தடுக்கின்ற ஒரு அரணாகவும், நிலத்துக்கு கீழே நிலத்தடி நீருடனுடைய அந்த ஓட்டத்தை கட்டுப்படுத்துகின்ற அல்லது ஓட்டத்தை தீர்மானிக்கின்ற விதமாகவும் இந்த சுண்ணாம்பு கற்கள் வந்து பயன்பட்டு வருகின்றன. ஆனால் விவசாயத்திற்கு இலகுவாக்குவதற்காக, விவசாயத்துக்காக அல்லது பயிர்ச்செய்கைக்காக சுண்ணாம்பு கல்லை கிளறுவதற்கு கொடுத்த அனுமதியை தவறாக பயன்படுத்தி இப்பொழுது சீமந்து உற்பத்திக்கு தேவையாக அதிக அளவுக்கு சுண்ணாம்பு கல்லை அதல பாதாளத்துக்கு தோண்டுகின்ற நடவடிக்கையாக அது வந்து மாற்றம் பெற்றுள்ளது. உண்மையில் மிக மோசமாக தென்மராட்சியில் சரசால பகுதியில் இந்த பாதிப்பு எங்களினால் உணரப்படக்கூடியதாக இருக்கின்றது. அரசு காணிகளிலும் தனியார் காணிகளிலும் அனுமதி இல்லாமலே, அந்த காணி உரிமையாளருக்கு தெரியாமலே சுண்ணாம்பு கற்கள் அகலப்பட்டிருக்கின்றன. மிக மோசமான ஆழத்துக்கு அது அகலப்பட்டிருக்கின்றன. அத்தோடு ஏற்கனவே வடக்கில் காங்கேசந்துறையில் இருக்கக்கூடிய சீமெந்து தொழிற்சாலையை இயக்குவதில் இருக்கக்கூடிய பிரதான இடர்பாடு சுண்ணாம்புக்கல் பற்றாக்குறைதான். காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை இயங்கிய காலப்பகுதியில் அதில் பாதாளத்திற்கு சுண்ணாம்பு கற்கள் தோண்டப்பட்டுள்ளன. இன்னும் அது நிரவப்படவில்லை. ஆகவே இன்னும் ஒரு தடவை நாங்கள் சுண்ணாம்பு கற்களை இங்கே அகழ்ந்து சீமெந்து தொழிற்சாலையை இயக்குவோமாக இருந்தால் அருகில் உள்ள கடல் மிக மோசமான சூழலியல் பாதிப்புகளை யாழ்ப்பாணத்துக்கு ஏற்படுத்தும் என்பதை கருத்தில் கொண்டு காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலையை இயக்குவதாக இருந்தால் வெளியிடங்களிலிருந்து கிளிங்கர்களை கொண்டு வந்து சீமந்தை உற்பத்தி செய்யலாம் அல்லது சீமந்தை இறக்குமதி செய்து பொதியிடலாம். இவற்றிற்கு மாத்திரம்தான் அனுமதி என்று சொல்லி யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமல்ல, முன்னாள் ஆளுநர் சார்ல்ஸ் அவர்கள் இங்கே பதவி வகித்த காலப்பகுதியில் நடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் யாழ் மாவட்டத்தில் இருந்து சுண்ணாம்பு கற்கள் வெளியில் எடுத்துச் செல்வது தடை செய்யப்படுவதாக கூட தீர்மானம் இயற்றப்பட்டது. இந்நிலையில் சுண்ணாம்பு கல்லை மிக மோசமாக அகழுவது பொதுமக்களிடையே கடுமையான விமர்சனத்தை வந்து தோற்றுவித்துள்ளது. இரண்டாவது விடயம், யாழ் மாவட்டத்தில் இருந்து சுண்ணாம்பு கற்களை வெளியே எடுத்துச் செல்லுகின்ற விடயம். பலரும் அந்த சுண்ணாம்பு கற்கள் பெரிய கற்கள் சிறிய கற்களாக உடைக்கப்பட்டதற்கு பிறகு அதனை பிறிதொரு தயாரிப்பாக வியாக்கியானம் செய்து அதற்கு அனுமதி தேவையில்லை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. உண்மையில் இந்த கனியவள அளவை சுரங்கங்கள் பணியகம் மிக தெளிவாக இரண்டு தடவைகள் யாழ் மாவட்ட செயலகத்துக்கு கடிதம் கடிதங்களை அனுப்பி வைத்துள்ளது. அதாவது உருமாற்றப்பட்ட உருமாற்றம் என்கிறது ஒரு புதிய தயாரிப்பாக இருந்தால் அதற்கு அனுமதி தேவையில்லையே தவிர சுண்ணாம்பு கல் என்கின்றது பாரிய கற்களை சிறிய கற்களாக உடைத்து அது பருமனில் தான் மாற்றப்பட்டிருக்கின்றதே தவிர அது ஒரு கிளிங்கரோ அல்லது அது ஒரு புதிய தயாரிப்பான சீமந்தோ அல்லாதபடியால் கண்டிப்பாக அனுமதி பெறப்பட வேண்டும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆனால் அந்த சுற்று நிருபத்தை அந்த கடிதங்களையும் மீறி சுண்ணாம்பு கற்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து எந்த விதமான போக்குவரத்திற்கான அனுமதி, வழித்தட அனுமதி இல்லாமல் கொண்டு செல்லப்படுகின்றது. இதுவும் பொதுமக்களிடையே இந்த சட்டங்கள் தொடர்பான விமர்சனங்களை வந்து உருவாக்கியுள்ளது. ஆகவே ஆளுநர் அவர்கள் இதில் தலையிட்டு விவசாயத்தை பாதிக்காத வகையில் சுண்ணாம்பு கற்களினுடைய அக அகழ்வை நெறிப்படுத்துவதற்கும் சட்டவிரோதமாக சுண்ணாம்புக்கல் அகழப்படுவதையும் இங்கிருந்து கொண்டு செல்லப்படுவதையும் தடை செய்வதற்கு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவரிடம் நாங்கள் கோரிக்கை மனு ஒன்றை இன்று கையளித்திருக்கின்றோம். அவரும் நிச்சயமாக இதனை நிறுத்த வேண்டும் என்கின்ற சாதகமான பதிலை எங்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றார். சரசாலை மந்துவில் பகுதியில் கல் மிக மோசமான ஆழத்திற்கு அகலப்பட்டுள்ளது என்பது தொடர்பாக அப்பகுதியிலிருந்து சில பொதுமக்கள் எங்களுக்கு தெரிவித்ததை அடுத்து நாங்கள் அந்த பகுதிக்கு சென்றிருந்தோம். நேரடியாக பொதுமக்களை அழைத்துச் சென்று அந்த பகுதிகளை காட்டியிருந்தார்கள். அது பழைய அகழ்வு அல்ல, ரெண்டு மூன்று வருடங்களுக்கு முற்பட்ட அகழ்வுகளும் சமீப காலமாக கடந்த ஒரு வார கால பகுதிக்குள் மிக ஆழத்திற்கு தோண்டப்பட்டு சுண்ணாக்கல் எடுக்கப்பட்ட அடையாளங்களும் வந்து மிக தெளிவாக தென்படுகின்றன. ஒரு விவசாய நிலத்துக்கு அதனை பதப்படுத்துவதற்கு அல்லது பண்படுத்துவதற்கு ரெண்டடி ஆழம் வரைக்குமே போதுமானதுங்கிறது தான் சொல்லப்படுகின்றது. ஆனால் இது விவசாய தேவை அல்ல என்கின்றபடியால் அந்த நிலம் வந்து மிக மோசமான நிலையில் வந்து குதறப்பட்டிருக்கின்றது. உண்மையில் அந்த பகுதி காலங்காலமாக அங்குள்ள மக்களினுடைய வாழ்வாதாரமாக இந்த கைகளினால் சுண்ணக்கற்களை உடைக்கின்ற தொழில் இருந்து வந்துள்ளது. அது சுற்றுச்சூழலுக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அவர்கள் உண்மையில் விவசாய தேவைகளின் பொருட்டு விவசாயிகளுக்கு அதனை உடைத்து கொடுத்து வந்திருக்கின்றார்கள். ரெண்டு அடிக்கு மேல் அவர்களினாலுமே அதனை அகல முடியாது, அந்த அளவுக்கு மனித வலு வந்து போதாது. இப்பொழுது பாரிய கனரக வாகனங்களை கொண்டு இது உடைக்கப்படுகின்றதினால் அவர்களினுடைய சூழலுக்கு கேடு விதை விளைவிக்காத வகையில் நடைபெற்று வந்த அவர்களினுடைய அந்த மனித வலுவை பயன்படுத்துகின்ற சுண்ணாம்புக்கள் கிளறுதல் கூட இன்றைக்கு முற்றுமுழுதாக அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே வசதி படைத்தவர்களின் பணம் படைத்தவர்கள் என்று சொல்லி ஒரு குறிக்கப்பட்ட மிக குறைந்த எண்ணிக்கையானவர்களினுடைய தொழில் வாய்ப்புக்காக நாங்கள் ஒட்டுமொத்த சமூகத்தையும் எங்களுடைய சூழலையும் வந்து நாங்கள் மோசமாக பாதிக்கப்படுவதற்கு அனுமதிக்க முடியாது. உண்மையில் ஏற்கனவே காலநிலை மாற்றம் மிக மோசமான பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தி வருகின்றது. யாழ்ப்பாண குடாநாடு சுற்றிவர கடலால் சூழப்பட்டுள்ளது. குறுக்கே கடல் நீரேரிகள் காணப்படுகின்றன. ஆண்டுக்காண்டு வெப்பநிலை கூடி உண்மையில் இந்த வருடம் போன வருட வருடத்தை விட மிக கூடுதலான வெப்பநிலை எதிர்பார்க்கப்படுகின்றது. கடல் மட்டம் உயர்வதால் யாழ்குடா நாட்டினுடைய ஆனையிறவு பகுதியில் வந்து குடாநாடு துண்டிக்கப்படும் என்று சொல்லி ஏற்கனவே விஞ்ஞானிகள் வந்து எச்சரி எச்சரித்திருக்கக்கூடிய நிலையில் நாங்கள் கட்டுப்பாடற்ற முறையில் சுண்ணாம்பு கற்களை அகழ்வோமாக இருந்தால் அனுமதியற்ற விதத்தில் அதாவது சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை பயன்படுத்தி வேறு இடங்களுக்கு எடுத்துச் செல்வோமாக இருந்தால் காலநிலை மாற்றம் மேலும் மிகவும் மோசமான பாதிப்புகளை எங்களுடைய மண்ணுக்கு வந்து ஏற்படுத்தும். இது கிளீன் SRILANKA, தூய இலங்கை என்கின்ற ஒரு திட்டத்தை ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய விருப்பின் பேரில் ஆரம்பித்திருக்கின்றார். இதன் தொடக்கமாக பராக்கிரம சமுத்திரத்தில் இருந்து அங்கு முளைத்திருக்கக்கூடிய நீர்க்கலைகளை அகற்றுகின்றதில் அமைச்சர்கள் கூட ஈடுபட்டிருந்திருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் இந்த கிளீன் SRILANKA என்கின்றது கண்ணுக்கு தெரியாமல் புரியோடி போயிருக்கக்கூடிய இந்த சட்டத்திற்கு புறம்பான வகையில் நிகழ்கின்ற கனியவள அகழ்வுகளை எல்லாம் நாட்டினுடைய எதிர்கால நன்மை கருதி இவர்கள் உடனடியாக கட்டுப்படுத்துவதற்கு வந்து முன்வரல் வேண்டும். இல்லாவிடில் இந்த கிளீன் SRILANKA என்று சொல்லப்படுவதற்கு எந்த விதமான அர்த்தமுமே வந்து இருக்காது.
இத்துடன் இந்த செய்தி நிறைவு பெறுகிறது.